ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சுவாமி மன்னா,
அதாவது பஞ்சனைக்கு போகலாம் என்று சொன்னா அல்லவா?
ஆமா.
ஏய் யாராவன் பஞ்சனை பஞ்சனை கூட வந்து போடுறான்.
டேய் டேய், என்னடா அது?
உள்ள பஞ்சர்ல இதுதான் கிடந்துச்சு.
அட என்னடா ஏய்
ஏய் பஞ்சனை பஞ்சனை
அப்படின்னா
டேய் பஞ்சான மெத்தை
மெத்த எங்கடி இதை திருட்டு பூட்டை புடிச்சு காட்ட
மெத்தடா தாயி,
ஏ ஒரு சாக்கு பையா காட்டி எடுத்து போடுறா.
சாக்கு போய் சொல்லுங்கடா.
ஏதாவது எடுத்து வந்து போடுறா
ஏ அதான் எடுத்து போடு.
ஏதாவது எடுத்து போனா எத்தான் தூக்கிட்டு வந்து போடுவேன். அப்படியே அருவார சொல்லணும்.
ஒரு சாக்கு பை.
போடுறா.
அதை கீழே போடு.
ஏன்டா தாவடி
என்ன இதெல்லாம்? அந்த பாய் கூட.
பொட்டாடா
ஓய் ஓய்,
ஏய்
பத்துமா?
அதுக்கோசரம் நான் புழுதி காட்டுல தனியா போட முடியும்? இதுக்கு நான் படாத பாடுபட்டுக்கிறேன் அந்த பாய் சாக்கு வாங்குறதுக்கு.
எத்தனை சொல்லி கேட்டான்
எப்படி போ
போதுடா.
என்னமா அப்படி
தலைவாணி தலையவன்.
ஏய் சண்டாளா
கொடுக்கற சம்பள கூலிக்கு
எதுக்குடா மூணு?
ஏங்கடா மூணு? அடே கோயிந்தா, அது எதுக்குடா?
இதுதான் உதவு கொடுக்கறதுக்கு.
அடே கிட்டமான ஆளாட்டுக்குடா.
அதெல்லாம் அப்படி இல்லாத எத்தனை டே
ஓய் நாம பாக்காத்தாங்கிறியா?
டேய் அதெல்லாம் இருக்கட்டும், அதுவும் குடுக்கறதுக்கு இருக்குது. அது எதுக்குதான் மூணு?
இது எதுக்குடா மூணு?
ஒன்னு சப்போர்ட்டுக்குங்க, ஒண்ணு விளைவிச்சுன்னு இன்னொன்னு
ஓஹோ
நலிங்கிடுச்சுனா
காப்பாத்தும். எப்படி படிச்சாங்க.
சரி சரி. தேவி, உன்னுடைய மடியில் தலை வைத்து தூக்க வேண்டும்.
சுவாமி அப்படியே ஆகட்டும் அண்ணா. பொட்டி
ஓய் பாடமா பாடு.
இப்படி படாயா நீனா போனா இப்ப என்னாடி இப்படி பெரியாட்டி பாத்தி போட்டு ஒரு ஓயா பீத்த புண்டை இப்படி பாரு. இப்படி இல்லடி, இப்படி போனால விடு. ஆனா இப்படி படுக்கிட்டு எல்லாரும் எங்க படுறே
ஒண்ணுமே தெரியாது
இப்படி படுறே, கீழே வாடி.
ஏடா கோயிந்தா,
இந்த செத்து கணத்துக்கு எவனாச்சும் விளக்கமாறு போச்சு மனசு. இப்படி ஏட்டி இப்படி படுக்கிற? இங்க படுற இப்படி எங்கடி நான் வந்துகிட்டு ஆசிக்கான கோழியாட்டம். இங்க படு.
அட கம்முனு படுடா.
ஆச்சி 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 இன்னும் கொஞ்சம்.
ஏ அப்படியே தான் இன்னும் கொஞ்ச நேரம் வந்து படு.
நான் எப்படி படுக்கட்டும்?
நீ படிச்சேன்
படுக்க சொன்னா படுத்துக்கிறேன்.
புண்டையில
காம காப்பாடு
எங்கடா மாட்டுக்கு நான் செலவு ஊத்தி போடுற மாதிரி இல்ல. எப்பதான் குழந்தை பத்தங்க நீங்களா இப்படி
கால பக்கம் படுக்கிறான்.
நீ தானா படுக்க சொன்ன.
பண்றா? அவதான் புத்த புத்த பாடுடா
சரி, நான் தூங்க வேண்டும் என்றால்
படுறா. ஏ தூங்க போறியா?
தூங்க வேண்டும் என்றால்
எங்கடா காலம்?
தாலாட்டு பாட வேண்டும். தாலாட்டு தாலாட்டு.
சரி படிச்சேன். ஏச்சாமி தாளாடுதான் விளக்குக்கு பிடிக்கணுமா?
நான் பாடுட்டா?
முந்தா நேற்று மேல போடு.
ஏய் வாய் திறக்காத, நீ கம்முனு பாடு. என்ன பண்றாங்க?
என்ன என்ன நாயை பூண்டு பேசுறீங்க? வேலையை ஆரம்பிக்க டைம் ஆகுது. காலை போடாத பீத்த புண்டு. ஆ ஆரி ராரி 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 ராரோ.
என்ன பண்ற?
சத்தம் போடக்கூடாது. ஆமா உனக்கு ஆரி நாட்டு கண்ண தூராரோ
நீ எதுக்குடா கவுத்துற?
கண்ணா தூங்காத கண்களுக்கு
வர்ற.
என் கண்ண துருப்பு போட்டு அல்லா பண்ணா சாமி உனக்கு ரெண்டு பக்கம்
ஆத்தங்கார அந்த ஆத்தங்கார நடுவால சின்னதா ஒரு புளியா கொண்டாட கோபுரமா. கேள புண்ட சாமி உனக்கு ஒசராத கோபுரமா. அந்த கோபுரத்து மேல அந்த ஒத்த கண்ணை ஏறுறாண்டா.
ஏறட்டும் ஏறட்டும்.
சாமி அவன் ஏறும்போது வீரன் தாண்டா. அவன் இறங்கும் போது வெள்ள வளைய வாந்தி எடுத்து இறங்குவாண்டா. காலம்
ஏங்க படுக்கும்போது படுத்துட்டு எப்படி பண்றது?
ஏண்டா
ஏங்க இப்படி போற பக்கம் இதே நாடகம் வைங்க, நல்லா இருக்கும்.
அஞ்சு லட்ச ரூபா ஏங்க மகாராஜா, அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி யாரு கல்யாணம் பண்றது?
மேல போட்டு தாயேலி. ஏண்டா
இதே வேலையா திரியறான்.
யாரு கல்யாணம் பண்றது? தாயேலி.
ஏண்டா இப்படி இப்படி பண்ணிட்டு பண்ணிட்டு தானே இருபதாயிரத்துக்கு முப்பதாயிரம் கொடுத்த.
பிராணி.
இங்க பாரு ஏங்க, நான் பண்டி போட்டு தானே சண்டைக்கு வரேன்.
கையா
எதுக்கு
பெருசா கழுவி விட்டு போ.
ஏண்டா போவ? வா வாடா.
நான் வரமாட்டேன்.
சரி தேவி, டேய் எடுத்து போடுறா.
சாமி.
டேய் வாடா, எடுத்து போடுறா.
அடுக்குது நீ எடுக்குது நான்.
டேய் மறுபடியும் போடுறா. டேய் யாருக்கு பாக்குறா?
ஏன்டா கேட்கும் போது எவ்வளவு இதா கேட்டு வாங்கிட்டு வந்த?
சேர் எடுத்துட்டு வாடா.
ஆ மறுபடியும் சேரா
சேர் சேர் போய் சும்மா போடுற போடா.
மறுபடியும் அப்படி படுத்தாதான் மாடி மேல படுத்தாதான் வருவான். தூக்கி உங்க மாதிரி வாங்க வச்சுங்க. வந்து வந்து மறுபடியும் ரெண்டாவது வந்து.
மாதவா.